இன்றைய மனித வாழ்க்கையில் ஆயிரம் நவீனத்துவம் வந்தாலும் நோய் என்பது மிகவும் பிரச்சனையாக இருக்கிறது. அதுவும் கொரோனா போன்ற வைரஸ் ஒரு பக்கம், புற்றுநோய் போன்ற தீர்க்கவே முடியாத ஆட்கொல்லி நோய்கள் மறுபக்கம் என மனிதர்களின் உயிர்களை வேட்டையாடி வருகிறது. இவை அனைத்துக்குமான தீர்வை தேடியே ஆண்டுக்கு லட்சக்கணக்கான கோடிகளை கொட்டி ஆய்வு செய்து வருகிறார்கள் மேற்குலகக்காரர்கள். ஆனால் இவை அனைத்துக்குமான தீர்வை எந்த காலத்திலோ வாழ்ந்த, ஏன் இன்றும் மனிதர்களின் கால் தடம் பதியாத காடுகளில் வாழ்ந்து கொண்டிருக்கும் சித்தர்கள் நமக்கு தந்துவிட்டு போயிருக்கிறார்கள். அத்தகைய சித்தர் மரபுகளில் இருந்து வந்த முதல் சித்தரை பற்றித்தான் நாம் இன்று பார்க்க போகிறோம். சித்தர்களின் தலைவன் என்று அழைக்கப்படும் சிவபெருமானிடம் இருந்தே நேரடியாக தமிழ் கற்றவர் எனவும் பாராட்டப்படும் அகத்தியர். இவரது இந்த பெயருக்கே பல பல காரணங்கள் உண்டு. மலையை அடக்கியதால் இவருக்கு அகத்தியர் என பெயர் வந்ததாகவும் குறிப்புகள் உண்டு. அகத்தியர் தமிழகத்திற்கு எப்படி வந்தார் என்ற காரணம் மிகவும் ஆச்சரியமானது. கைலாயத்தில் சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் திருமணம் நடக்க ஏற்பாடுகள் நடந்தது. உலகத்தின் மூத்தோன் உலகத்தை ஆள்பவனின் திருமணம் என்பதால் அனைத்து லோகத்தில் இருந்தும் மக்கள் கைலாயம் நோக்கி குவியத் தொடங்கினர். இதனால் பாரம் தாங்காமல் தென்பகுதி மேலே சென்றதாகவும் வடபகுதி கீழே இறங்கியதாகவும் சொல்லப்படுகிறது. இதனால் தென்பகுதியை சமன்படுத்த சிவபெருமானால் அனுப்பி வைக்கப்பட்ட மகா புருஷர்தான் அகத்தியர் என புராணங்கள் கூறுகின்றன. தென்பகுதியை சமன் செய்ய வந்த அகத்தியர் அங்கேயே தங்கிவிட்டார். அதுவும் திருநெல்வேலிக்கு ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் பொதிகை மலையில்தான் அகத்தியர் தங்கி பல நூறு ஆண்டுகள் தவம் செய்து பல கண்டுபிடிப்புகளை நடத்தியதாக சுவடுகள் கூறுகின்றன. குறிப்பாக சித்த மருத்துவம், கலைகள், பூலோக நுணுக்கங்கள் என பலவற்றையும் கற்று பதிவு செய்து வைத்ததாகவும் சொல்லப்படுகிறது. அகத்தியர் தனது தவ மகிமையால் பல்வேறு அதிசயங்கள் நிகழ்த்தி கொண்டிருந்த நேரத்தில் அவருக்கான சிஷ்யர்களும் உருவாகத் தொடங்கினர். அவர்களே வரும் காலத்தில் பெரிய சித்தமார்களாக மாறினர். சாதாரண மனிதர்கள் கோவிலுக்கு செல்வது கடவுளை பார்க்க மட்டுமே. அதிலும் நமக்கு இருக்கும் குறைகளை கொட்டுவதற்கான இடமாகவே கோவில் பெரும்பாலும் இருக்கிறது. ஆனால் அந்த சிவபெருமானே இறங்கி வந்து ஒருவரை தேடிச் சென்று பார்த்தது என்பது அகத்தியர் வாழ்க்கையில் மட்டுமே நிகழ்ந்த சம்பவம். இதற்கான குறிப்புகளை அகத்தியர் கற்பமூப்பு குறுநூல் நூறு என்ற புத்தகத்தில் அவரே பதிவு செய்துள்ளார். அதில் வரும் வரிகளை பார்க்கலாம். பொதிகையிலே என்னை பார்க்க சிவனும் வந்தார், பூரணனே தெய்வமென்று போற்றிச் செய்து இதமாக கற்பமுறை யாவும் கேட்டேன். இதன் மூலம் அகத்தியரை பார்க்க நேரடியாக அந்த கைலைநாதனே வந்தது பதிவு செய்யப்பட்டுள்ளது. அந்த பரமேஸ்வரனையே தனது பரமபக்தியால் மயக்கி பொதிமலை வாசனாக மாற்றி காட்டிய வல்லமை என்பது அகத்தியரை மட்டுமே சேரும். அகத்தியர் நான்கு யுகங்கள் வாழ்ந்ததாக சுவடுகள் கூறுகின்றன. காரணம், சங்ககால நூல்கள் தொடங்கி சமய வரலாற்று நூல்கள் வரை அகத்தியர் தொடர்பாகவும் அவரது ஆசிரமம் தொடர்பான செய்திகள் இருக்கின்றன. அப்படி என்றால் இப்போது இருக்கும் மனிதர்களைப் போல வெறும் நூறு ஆண்டுகள் வாழ்ந்தவராக அகத்தியர் இருக்க மாட்டார் என்பது நிதர்சனமான உண்மை. இதில் இருக்கும் இன்னொரு முக்கியமான உண்மை என்ன என்பது இன்றும் அகத்தியர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்பதுதான். ஆம், இத்தனை தெய்வீக தன்மை படைத்த சித்த புருஷர்கள் தங்களது காலத்தை தாங்களே முடிவு செய்து வாழக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். ரூபமாக இல்லாவிட்டாலும் அரூபமாக இருந்து இன்னமும் தன்னை தேடி வரும் பக்தர்களுக்கு, குறிப்பாக அந்த பொதிமலையில் அவர் இன்றும் வாழ்ந்து கொண்டிருப்பதாக ஒரு நம்பிக்கை இருக்கிறது. தீராத நோயுடன் இருக்கும் மனிதர்களுக்கு உதவி செய்ய அந்த தெய்வ முனி காத்து கொண்டிருக்கிறார் என்பதே சத்திய வாக்கு.